திருமணத்திலே ஆண்களை நோக்கி அல்லாஹு ரப்பில் ஆலமீன் ஒரு வசனத்தை சொல்லுகின்றார். இந்த தலைப்பை பற்றி பேச ஆரம்பித்தாலே எல்லோரும் சொல்லக்கூடிய ஒரே வசனம் நான்காவது அத்தியாயத்திலே நான்காவது வசனமாக சொதுகாத்தி ஹின்ன லிஹ்லா, பெண்களுக்கு அவர்களின் மனக்கொடைகளை மனமுவந்து கொடுத்து விடுங்கள். ஆண்களை நோக்கி, ஆண்களை பார்த்து இறைவன் கூறுகின்றார். ஆண்களை நோக்கி எதற்கு இறைவன் கூற வேண்டும்? ஆண்கள் தான் பெண்களை திருமணம் முடிக்கக்கூடியவர்கள். ஏன் சொன்னா, பெண்கள் திருமணத்துக்கு பின்னால் அவர்கள் இழக்கக்கூடிய விஷயம் ஏராளம். அவர்கள் படக்கூடிய அந்த கஷ்டமும் அந்த பலகீனமும் ஏராளமாக இருக்கின்றது. ஆணுக்கும் பெண்ணுக்கும் திருமணம் முடிந்த பின்னால் அந்த ஆணானவர்கள் தன்னுடைய வீட்டிலேயே தன்னுடைய தாய் தந்தையோடு, தன் உறவினர்களோடு, தன் ஊராரோடு, தன் தெருவோடு சேர்ந்து அவங்க அங்கே இருப்பார்கள். ஆனால் பெண்களானவர்கள் எப்படி தெரியுமா? ஆண்களை விட வயதில் குறைந்த அந்த பெண் அந்த தன்னுடைய ஊரையும் தன்னுடைய தெருவையும் தன்னுடைய தாய் தந்தை அனைத்தையும் தியாகம் செய்துவிட்டு அந்த கணவர் வீட்டிற்கு, அந்த ஆண் வீட்டிற்கு வருகிறார்களே, அதுதான் அவர்கள் செய்யக்கூடிய முதல் தியாகம். அந்த தாய் தந்தையை விட்டு ரொம்ப காலமாக பிரிந்திருக்க மாட்டாள். தன்னை ஊரை விட்டு, தன் சொந்த ஊரை விட்டு என்ன செய்திருக்க மாட்டாள், பிரிந்திருக்க மாட்டாள். ஆனால் இருக்கிறார்கள் என்றால் அவர்கள் அதை செய்யக்கூடிய முதல் தியாகமா இல்லையா? உங்கள் வீட்டுக்கு வரக்கூடிய அந்த தியாக பெண்மணிக்கு நீங்கள் தான் அந்த வர தன்னுடைய கணவனுக்கு மனைவி என்ற அந்தஸ்தை பெற்றாலும், கணவனுக்கு மட்டும் அந்த பணிவிடைகளை செய்தாலும், தன்னுடைய வீட்டில், தன் கணவர் வீட்டில் அவங்க ஒரு சமைக்கக்கூடிய சமையல்காரியாக இருக்கிறாங்க.